செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
உதயநிதி செய்த ஒத்த செயல், ஒட்டுமொத்த கோபத்தையும் கொட்டிய அண்ணாமலை. அடுத்த 10 வருஷத்துக்கு திமுக ஆட்சிக்கே வராதான் அடித்து சொல்றாரு அண்ணாமலை. என்ன திடீர்னு உதயநிதி மீது அண்ணாமலைக்கு கோபம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இந்த மாதிரி வீடியோக்கள் சமூக வலைதளத்தில் ஏகப்பட்டவை சுற்றி கொண்டு இருக்கிறது. ஓ, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு தொடக்க விழாவுக்கு உதயநிதி அவர்கள் இன்பநிதி அவர்களையும் அழைச்சிக்கிட்டு வந்தாரு, அமைச்சர் பக்கத்தில் உட்கார வச்சாரு. இதை பார்த்துட்டு தான் அண்ணாமலை அவர்கள் வந்து கோவப்படுறாருங்களா? அண்ணாமலை கோவப்படுறது நியாயம் தானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தோன்றும்? அதுவும் இல்லாமல் சில பேர் நியாயத்தை பேசுகிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, உதயநிதிக்கு கொஞ்சம் வேணும் தெரியணுங்க. இந்த மாதிரி பொது இடங்கள்லாம் தன்னுடைய மகனை அழைச்சிட்டு வந்து அரசியல் கட்சி தலைவருடன் அமைச்சருடன் உட்கார வைக்கின்ற போது இன்பநிதியும் அமைச்சரும் சரிசமமா இந்த மாதிரி உட்கார வைக்கலாமா? இது தரம் தாழ்ந்த அரசியல் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் வரும் இல்லையா? இந்த மாதிரி விமர்சனத்துக்கெல்லாம் எதற்காக உதயநிதி அவர்கள் வழிவகுக்கணும் தெரியலங்க. 75 ஆண்டு கால பாரம்பரியமிக்க கட்சி, துணை முதலமைச்சராக இருக்கிறாரு. ஏற்கனவே வந்து உதயநிதி அவர்களை வாரிசு அரசியல் மூலமாக அரசியலுக்கு வந்தவர், அரசாங்க பதவியை அனுபவிக்கக்கூடியவர், உழைச்சவன்லாம் எங்கேயோ இருக்கிறாங்க. இதற்கு பிறகு அவங்க மகனா இப்போதே அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு கூட்டின்னு வந்து அரசியலில் அறிமுகப்படுத்துறாரா, மன்னராட்சியா அப்படின்னு சொல்லிவிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து விமர்சனம் பண்ணத்தான் செய்வாங்க. ஆனால் இதெல்லாம் உதயநிதிக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது சத்தியமாக உதயநிதி அவர்களுக்கு தெரியும். எதிர்கட்சிகள் கடுமையாக விமர்சனம் வைக்கும், உண்மை என்ன பொய் என்ன என்று கூட ஆராய மாட்டாங்க. ஆனால் விமர்சனங்களை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக்குவாங்க. அது எதிர்கட்சியினுடைய வாடிக்கை தான். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாருன்னா, விமர்சனம் இல்லாமல் அரசியலில் வளர முடியுமா? கண்டிப்பாக வளர முடியாது. அதனால தன் மீது வைக்காத ஒரு பெரிய விமர்சனத்தையும் தன் மகன் மீது வைத்திட போறது கிடையாது. அதனால விமர்சனங்கள் வைக்கட்டும். அப்படி விமர்சனங்கள் வைக்கின்ற பொழுதுதான் இப்போது ஒட்டுமொத்த விமர்சனத்தையும் கொட்டி தீர்த்துருவாங்க. நம்ம இன்பநிதி அவர்கள் அடுத்தடுத்த பதவிக்கு வருகின்ற போது விமர்சனங்கள் குறையும். அதனால தான் இந்த போட்டோவை பாருங்க, நம்முடைய இன்பநிதியும் உதயநிதி அவர்களும் தோள்பட்டு மேலே போட்டுக்கிட்டு கேஷுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நடந்து வர்ற மாதிரி இருக்குது இந்த ஃபோட்டோ. இதன் மூலமாக உதயநிதி அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, உன் மீது நான் மிகுந்த அக்கறை கொண்டிருக்கின்றேன், என் வழிக்கு உன் தோளில் கை போட்டு நான் அழைத்து செல்லுகின்றேன், நான் எல்லாவற்றையும் தாங்கி பிடிச்சிக்கிறேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா உன் பின்னால் இருந்து உன்னை காப்பாற்றுகின்றேன், என்னுடனே சேர்ந்து நடு, இல்லைனா எனக்கு முன்ன நடு, ஆனால் இப்போது தோள் மேலே கை போட்டு உன்னை அரசியலுக்கு அழைத்து வருகின்றேன், என் பாதையிலே வந்து பார்த்தீங்கன்னா உன்னையும் நான் அழைத்து வருகின்றேன் அப்படின்றதான் நம்ம இன்பநிதிக்கு உதயநிதி அவர்கள் சொல்லுகின்ற செய்தியாக இருக்கிறது. எல்லாவற்றையும் நான் பார்த்துக்கிட்டா தம்பி வாடா அப்படின்னு முதுகுல தட்டி கொடுத்து 18 வயது முடிந்த உடனே அரசியலுக்கு வேகமாக அழைத்து வருகின்றார். தோள்பட்டு மேலே போட்டு தன் மகனை அழைத்து வருகின்றார் உதயநிதி.
அப்படி அழைத்து வருகின்ற போது சிம்பாலிக்கா அவர் என்ன சொல்றாரு? என் வழியிலேயே நான் அழைத்து செல்லுகின்றேன் அப்படின்னு சொல்றார். உதயநிதியுடைய வழி என்ன? முதல்ல தாத்தா, அப்புறமேட்டுக்கா தந்தையார், அதற்கு பிறகு தான், அதற்கு பிறகு தன்னுடைய மகன். நானே அப்படிதான் வந்தேன், அதே பாதையை தான் உன்னையும் அழைச்சிட்டு போறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு தோல் மேல கை போட்டு பொது வாழ்க்கைக்கு அழைச்சிட்டு வர்ற மாதிரி இருக்குது இந்த போட்டோக்கள். என்னப்பா அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாரு. அதனால தான் பாரு அவங்க நண்பர்களுடன் வந்து பார்த்தீங்கன்னா மேடையில் உட்கார்றாரு. பிறகு அமைச்சர் பெருமக்கள் வருகின்றார்கள், அவங்க தந்தையார் துணை முதலமைச்சர் வருகின்றார். எவ்வளோ நாகரிகமாக வந்து இன்பநிதி அவர்கள் அந்த சேரை விட்டுட்டு விலகி போறாரு. ஆனால் திமுக காரங்க விட்றாங்களா பத்தியா? உங்க நண்பர்கள் வேணுமானால் போட்டோம் ஐயா, ஆனால் எங்களுடைய திராவிட வாரிசே நீ தான். அடுத்த 100 ஆண்டுக்கு உன்னை வச்சு தான் இந்த கட்சியே ஓட்டணும். நீ போயிட்டா எப்படி, உன் நண்பர்கள் போட்டோம், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு மூத்த அமைச்சர் நம்ம மூர்த்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்பநிதியை இழுத்து சேர்ல உட்கார வைக்கிறார். சேர்ல உட்கார வைக்கின்ற போது உதயநிதி அவர்கள் வருகின்றார். உதயநிதி வந்த பிறகு இது நமக்கெல்லாம் போட்ட சேர் இல்லை, அடுத்தடுத்த அமைச்சர்கள் வந்து உட்கார போறாங்க, நமக்கான சேர் அங்கே இருக்குது வா அப்படின்னு சொல்லிவிட்டு இன்பநிதியை உதயநிதி அவர்கள் அழைச்சிக்கிட்டு அடுத்தடுத்த சேரை தள்ளி வந்து அவங்க அமர்கின்றார்கள். இந்த பக்கம் கலெக்டர் இருக்கிறாங்க, அடுத்தது உதயநிதி இருக்கிறாங்க, அதற்கு பிறகு இன்பநிதி இருக்கின்றார்கள், அப்புறம் அமைச்சர் பெருமக்கள் உட்காராங்க. இந்த வீடியோ இணையதளத்தில் வைரலானதுனால பிரச்சனை கிடையாது. ஆனால் அடுத்தது நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ தான் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை கோபமடைய செய்திருக்கிறது. இந்த வீடியோவில் அப்படி என்ன அப்படின்னு சொல்கிறீங்களா? நல்லா உற்று கவனிங்க. இன்பநிதி அவர்கள் வந்து அவங்க தந்தையார்கிட்ட சொல்கிறார், நான் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன், ஆனால் என்னுடைய நண்பர்கள் பின்னாடி நின்றுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு சேர் இல்லை, நான் தான் அவங்கள வந்து ஜல்லிக்கட்டு பார்க்குறதுக்காக கூட்டின்னு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு வந்து உதயநிதி அவர்கள் கேட்குறாரு. சரி பரவாயில்ல, என்னுடைய சீட்டை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறேன், என் சீட்டில் நீ வந்து உக்காந்திக்க, நானும் நீயும் ஒரு சீட்டை பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு அப்பாவும் மகனும் முடிவெடுக்கிறாங்க. ஆனால் அமைச்சர் மூர்த்தியை பொறுத்த வரைக்கும் அதற்கு ஒத்துக்க மாட்டார். அடா, சின்னவருடைய வாரிசை சின்னவருடன் வந்து ஒரே சீட்டை பகிர்ந்து கொள்வதா, உங்களுக்கு இல்லாத சீட்டா அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா இன்பநிதியை ஒரு சீட்டை உட்கார வச்சுட்டு தான் எழுந்துக்கிறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கக்கூடிய கலெக்டரையும் வந்து பார்த்தீங்கன்னா எழுப்பிடுறாங்க. ஒருவேளை இன்பநிதியுடைய 2 ஃப்ரெண்டு இருந்தாங்களே, அவங்க 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் உதயநிதி பக்கத்தில் ஒரு நண்பர், இன்னும் இன்பநிதிக்கு பக்கத்தில் ஒரு நண்பர், அப்படி இந்த 4 பேரும் உட்காந்து ஜல்லிக்கட்டை காண்பதற்காக மூர்த்தியும் எழுந்துக்கிட்டு கலெக்டரையும் எழுந்துக்கிட்டு வழிவிட சொல்கிறாங்க போல இருக்குது. இதை கண்ட பிறகு தான் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செம டென்ஷன் ஆகிட்டாருங்க. என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியை தொடங்கி வைப்பதற்காக உங்கள் மகனுடன் வந்திருக்கீங்க, தப்பில்லை. ஆனால் வந்தவங்க கலெக்டருக்கு இருக்க இல்லாமல் அவங்கள எழுப்பிய சொல்லிட்டு உங்கள் மகனுடைய நண்பரை அங்கே உட்கார வைக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்களே, இது ஒட்டுமொத்த மன்னராட்சி இல்லையா?
ஏம்பா உதயநிதி, உங்களுக்காக கொத்தடிமை வேலை செய்வதற்கு உங்க அமைச்சர் பெருமக்கள்லாம் இருக்கின்ற பொழுது எதற்காக அரசாங்க பிரதிநிதியாக இருக்கக்கூடிய மதுரை கலெக்டர் சங்கீதா அவர்களை எழுந்து நிற்க சொல்றீங்க, சீட்டை விட சொல்றீங்க? ஏற்கனவே 2006லேருந்து 2011 வரைக்கும் நீங்க பண்ண மன்னர் ஆட்சியின் காரணமாக அடுத்த 10 ஆண்டு காலம் நீங்க ஆட்சிக்கே வரல. மீண்டும் உங்க மகனை வச்சு நீங்க அலப்பறை பண்றீங்களா? நல்லா நினைச்சுக்கங்க. மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய கலெக்டரை, பெண் கலெக்டரை பொது நிகழ்ச்சியிலே நீங்கள் வந்து அவமதிக்கிறீங்க. நல்லா யோசனை பண்ணிங்க. அமைச்சர் பெருமக்களிலிருந்து உதயநிதி வரைக்கும் அடுத்த 10 ஆண்டுக்கு நீங்கள் ஜெயிக்கவே மாட்டீங்க இந்த மாதிரி செயலில் ஈடுபட்டீங்கன்னா அப்படின்னு சொல்லிவிட்டு கலெக்டரை ஏய்ப்பிட்டு இன்பநிதியினுடைய நண்பர்களை உட்கார வைப்பதற்காக வழிவகை செய்த மூர்த்தி அவருடைய செயலை கண்டித்து அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்வீட் போட்டிருக்கின்றார். இது மன்னர் ஆட்சியா இல்லை மக்கள் ஆட்சியாயா? ஆட்சிக்கே வரமாட்டீங்க, இவ்வளோ அராஜகமா நீங்கள்? கலெக்டருக்கு, அதுவும் பெண் கலெக்டருக்கு இவ்வளோ அவமரியாதையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாமலை அவர்கள் கோவப்பட்டிருக்கின்றார். உண்மையாகவே அடுத்த 10 ஆண்டுக்கு திமுக ஆட்சிக்கே வராதா அண்ணாமலை சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஸோ இந்த வீடியோவை பாருங்க. நம்ம உதயநிதி அவர்கள் வந்து ஜல்லிக்கட்டு போட்டியை தொடங்கி வைப்பதற்காக வருகின்றார். காரில் வருகின்ற போது கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டே வராரு. யாருக்காக கும்பிடுறாரு? சாலையில் இரு மருங்கிலும் யாருமே இல்லை. யாரை பார்த்து வணக்கம் செலுத்துறாரு? உதயநிதி அவர்கள் வணக்கம் செலுத்துவதை வீடியோ எடுக்கிறாரே ஒரு நபர், அந்த நபருக்கு வணக்கம் செலுத்தி விட்டு போறாரா? திமுகவுக்கான ஆதரவு ஒட்டுமொத்தமாக காலி. ஒத்த ஆள் தான் ரோட்டில் போக வேண்டியதாக இருக்குது. எல்லாரும் கோபமாக இருக்கிறாங்க. அந்த கோபத்துக்கு பல்வேறுபட்ட காரணங்கள் இருக்கலாம். குடும்ப ஆட்சியாக காரணமாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா பொங்கலுக்கு நாங்கள் 1000 ரூபாய் கொடுக்காத ஏமாத்திட்டோம், அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். அதனால்தான் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியை துணை முதலமைச்சரே தொடங்கி வைக்க வராருன்னு சொன்ன பிறகு இவ்வளோ பேர் கூடி வரவேற்க வேண்டிய இடத்துல ஒத்த குருவி காக்கா கூட இல்லாமல் போச்சு அப்படின்றதாக வீடியோ எடுக்கிறவனுக்கு கையெடுத்து கும்பிட்டு போறாரு என்னன்னு தெரியல. ஆனால் அவரை வரவேற்பதற்காக சாலையில் யாருமே இல்லை. அது மட்டும் கிடையாது, நம்ம இன்பநிதிக்கு திமுக அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் சேவகம் செய்கின்றார்கள். ஆனால் அண்ணாமலை கூட வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்களை கண்டிக்கின்ற பொழுது ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். உங்களுக்கு தான் அடுத்தடுத்த அமைச்சர்கள் சேவகம் செய்வதற்காக அதிகமான பேர் இருக்கின்ற பொழுது நீங்கள் ஏன் கலெக்டரை எழுந்து நிற்க சொல்றீங்க அப்படின்னு அண்ணாமலை கண்டித்திருப்பார். உண்மையாகவே அமைச்சர்கள் சேவை செய்வதற்காக இருக்கிறாங்களா கலைஞர் குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சந்தேகம் இருக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நன்றாக தெரிஞ்சிருக்கலாம். நம்முடைய இன்பநிதி அவர்களுடைய பேண்ட்டில் பொது வெளியில் உட்காந்துருக்காரு இல்லையா, அதனால தூசு படிந்திருக்கு போல இருக்குது. அதை நம்முடைய அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா தட்டி விடுறார். சின்ன பையனாச்சே அப்படின்றக்காக தட்டி விடுறாரா, இல்லை உதயநிதி அவர்களுக்கு ஜே போட்டோம் அமைச்சர் ஆகிட்டோம், அடுத்தது சீனியர் மினிஸ்டர் ஆகணும், இல்லை விருப்பப்பட்ட துறைக்கு போகணும், அதுவும் இல்லை பத்திரப்பதிவு துறை என்பது வெயிட்டான துறை தான், இதுலையாவது தொடர்ந்து அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தாலும் இருக்கணும், அதனால் இன்பநிதிக்கு ஏதாவது பண்ணாதான் நம்ம கவனிப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இன்பநிதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூசி தட்டு விடுறாரோ என்னவோ தெரியல. ஆனால் இந்த காணொலியை பதிந்து சமூக வலைத்தளத்தில் எந்த அளவுக்கு சுயநலவாதிகளாக மாறி போயிட்டாங்க பார்த்தீங்களா? அதுலேயே அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மேடையில் பேசியிருப்பார் போல இருக்குது. என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இன்றைக்கி திமுக குடும்பத்திலேருந்து ஒரு வாரிசு வந்திருக்குது, அந்த வாரிசுடைய காலில் விழுறீங்க, அந்த வாரிசை அண்ணா அண்ணான்னு கூப்பிட்றீங்க, உங்களுக்கு வெக்கம் இல்லை, மானம் இல்லை, உங்கள் பேரன் வயசு இருக்கலாம், இல்லை உங்கள் புள்ள வயசு இருக்கலாம், அவங்க காலெலாம் விழுறீங்க, அவங்கள அண்ணா அண்ணாலாம் அழைக்கிறீங்க, உங்களுக்கு மானரோசம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே விமர்சனம் பண்ணியிருப்பார். இன்றைக்கி மூர்த்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்பநிதி அவர்களுடைய பேண்ட்டில் இருக்கக்கூடிய தூசியை தட்டுவதனால அந்த வசனத்தை போட்டு நம்முடைய மூர்த்தி அமைச்சர் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கலாய்த்து கொண்டு இருக்கின்றார்கள். ஸோ இன்றைக்கி சமூக வலைத்தளத்தில் ஜல்லிக்கட்டு போட்டியில் உதயநிதி அவர்களும் இன்பநிதி அவர்களும் கலந்து கொண்டாலும் கலந்து கொண்டார்களப்பா. இன்றைக்கி உதயநிதிக்கு என்னவெல்லாம் மதிப்பு மரியாதை கிடைக்கிறதோ அத்தனை மதிப்பு மரியாதையும் இன்பநிதிக்கும் கொடுக்குறாங்க. இப்போது உதயநிதி அவர்களை பொறுத்த வரைக்கும் துணை முதலமைச்சர், அரசாங்க பொறுப்பில் இருக்கின்றார், கட்சியிலும் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞரணியில் இருக்கின்றார். அதனால் அமைச்சரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு துண்டு போடலாம். ஆனால் இன்பநிதி அதிகாரப்பூர்வமாக கட்சி பொறுப்புகளில் என்னவா இருக்கிறாரு, இல்லை அரசாங்க பொறுப்பில் என்னவா இருக்கிறாரு? ஆனாலும் அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சால்வை அணிவித்து மூத்த அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேவகம் செய்கின்றார்கள். ஸோ இந்த வீடியோக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செமையாக இணையதளத்தில் வைரல் ஆகுறதுனால தான், உங்களுடைய சுயநலத்துக்காக மாவட்ட ஆட்சித்தலைவரையே அவமதிக்கிறீங்களே ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கடும் விமர்சனம் வைக்கிறாங்க. இதற்கு திமுகவினர் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, உதயநிதி ஒன்றும் தப்பு பண்ணலை, தன்னுடைய சீட்டை தான் அவர் பகிர்ந்து கொள்ள பார்க்குறாரு, அமைச்சர்கள் தான் மெச்சூரிட்டி இல்லாமல் மிகுந்த ஆவலுடன் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டரை எழுப்ப சொல்லிட்டாங்க. இது அமைச்சர்கள் செய்த தவறே அன்றி உதயநிதி அவர்கள் செய்த தவறு இல்லை. ஏன் உதயநிதி மீது இருக்கக்கூடிய வன்மத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி யாரோ செய்த தவறுக்கு இவரை விமர்சிக்கிறீங்க அப்படின்னு திமுக காரங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஏயா இன்பநிதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கட்சிக்காரங்க சேவை செய்வதை வந்து இந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணுறியே, இதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அவர்கள் வளர்ப்பு மகனுக்கு கல்யாணம் பண்ண அந்த ஃபோட்டோவை எடுத்து போட்டு இதெல்லாம் எதிலடா சேர்க்கறது பாத்தியா? இன்னைக்கு சசிகலாவாக இருந்தாலும் சரி, அவங்க கூட இருக்க குடும்பத்தினராக இருந்தாலும் சரி, எந்த அரசாங்க பதவியில் இருந்தாங்க? தங்கமாக ஜொலிக்குது பட்டுப்புடவை, அமைச்சர் பெருமக்கள் உட்கார வேண்டிய இடத்துல அத்தனையும் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவுடன் வந்து சசிகலாவும் அவங்க குடும்பத்தினரும் ஜெயலலிதா குடும்பத்தினரும் உட்காந்துன்னு மேடையை அபகரித்து கொண்டிருக்கின்றார்களே, அப்போதெல்லாம் உனக்கு கோபம் வரலையா அப்படின்னு அண்ணாமலையை கேள்வி கேட்டிருக்காங்க. அண்ணாமலை அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சிறு வயது பையனாக இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னைக்கு கண்முன்னே ஒரு எதிர்கட்சி தலைவர் வரிசையில் இருந்து பார்க்கின்ற போது இதெல்லாம் ஆரோக்கியமான அரசியலுக்கு உகந்ததில்லை. ரெண்டாவது, ஜனநாயக முறை மாதிரியும் தெரியல. வழி வழியாக குடும்ப அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் கோல வச்சுவது போல தெரிகிறது. குடும்ப அரசியல் என்றாலும் பரவாயில்லை, ஆனால் இங்கே சீனியர் மினிஸ்டர்கள் தன்னுடைய கடமையை தவறி வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்துக்கு சேவகம் செய்வது வந்து மக்களையும் சரி, அதே மாதிரி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் சரி கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அமைச்சர்கள் தங்களுக்குரிய பொறுப்பை உணரலை, தங்களுக்கு அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய அதிகாரத்தையே தவறாக பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி கலெக்டரை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குரிய இடத்துல உட்கார வச்சு அவங்களுக்கு மதிப்பு மரியாதையும் செய்யலை. அமைச்சர் எழுந்துருங்க அப்படின்னு கலெக்டர் சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த பிறகு தான் அண்ணாமலை அவர்களுக்கு கோபமே வந்துடுச்சு. இந்த மாதிரிலாம் தான் வச்சு தான் சட்டம், நாங்கள் தான் எல்லாமே அப்படின்னு இருமாப்பில் இருந்தீங்கன்னா அடுத்த 10 ஆண்டு காலத்துக்கு நீங்கள் ஆட்சியிலே இருக்க மாட்டீங்க, போங்கயா அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான விமர்சனம் வச்சிருக்கின்றார். உதயநிதி செஞ்சது ஒரே வேலை தான், தன் மகனை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை பார்ப்பதற்காக அழைத்து வந்தது. ஆனால் அண்ணாமலை அவர்கள் வீடியோ வெளியான உடனே ஒட்டுமொத்த கோபத்தையும் உதயநிதி மீது கொட்டி விட்டாருங்க. இப்போ சொல்லுங்க, திமுக அடுத்த 10 ஆண்டு காலத்தில் ஆட்சிக்கு வருமா வராதான்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்கள்.